ஒன்றும் இல்லையா? பொய் சொல்லக்கூடாது ஆடியன்ஸ்ட்ட. உள்ள நல்லா கை விட்டு பாருங்க. இந்த மாதிரி கை விட்டு பாருங்க.
இல்லையே. ஆ, ஒரு துணி இருக்கு.
பாத்தீங்களா, பொய் சொல்றீங்க பாத்தீங்களா? சரி ஓகே, வேற ஏதாவது இது இருக்கா?
இல்ல.
நல்லா கை விட்டு பாருங்க. ஒன்றும் இல்லையா?
ஆஹா.
சரி ஓகே, மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்றாரு. ஸோ அடியில ஒரு ஜிப் இருக்கு.
ஏன்னா அடியில் இருக்கிற ஜிப்பை பத்தி ஏன்னா என்கிட்ட.
ஓகே சரி ஓகே, நீங்க அப்படி உள்ள வேற ஏதாவது இருக்கான்னு பாத்துக்கோங்க. கை விட்டு பாத்துக்கோங்க. ஒன்றும் இல்லை. Okay super, thank you. சரி ஓகே, அந்த கர்ச்சிப்பு வந்து நீங்க என்ன சொல்லி போடுறீங்கன்னா ஜி பூம்பா அப்படின்னு சொல்லணும். ஓகே, அது அது வந்து ஒரு டான்ஸோட சொல்லணும்.
சரி, ஓகே.
ஒரு டான்ஸும் இல்ல, ஜி பூ பா, அவ்வளவுதான். ஓகே, ஃபர்ஸ்ட் ரைட்.
சரி, நீ எக்ஸ்ட்ரா கேட்டாலும் எனக்கு இவ்வளவுதான் வரும். ஓகே.
ஓகே, அதான் சிம்பிளா.
ஆ ஆ ஜி பூ பா.
ஜி, ஓகே, எனக்கு சொல்லுங்க ஜி பூ பா. ஓகே, அந்த கர்ச்சிப்பு உள்ள போட்டுருங்க.
ம் ம் பண்றதுனே தெரியாம எப்படி எல்லாம் ஓட்ட வேண்டியதா இருக்கு.
ஸோ நீங்க என்ன பண்றீங்கன்னா, சரி ஓகே, நீங்க இங்க முன்னாடி வந்துக்கோங்க.
ம்
ஸோ உங்க மனசுல உங்களுக்கு பிடிச்ச பொருளை நினைச்சுக்கோங்க. ஓகேவா?
பிடிச்ச பொருள்.
பொருள், திங்ஸ், ஏதோ ஒண்ணு, சம்திங்.
ம்
யார் ஆள் வேணாலும் நினைச்சுக்கலாம், எது வேணாலும் நினைச்சுக்கலாம்.
ஆ, ஆள். ஓகே ஓகே, ஏதாவது ஒன்று.
ஆ சரி, ஆள். ஓகே ஓகே, நீங்க அதை நினைச்சிட்டு மறுபடியும் கை விட்டு பாருங்க.
ஆ
உள்ள ஏதாவது இருக்கா?
ஆ, அந்த ஒரு துணி மட்டும் இருக்கு.
துணி மட்டும் இருக்கு. அதை அப்படியே எடுத்து ஆடியன்ஸ் காமிச்சிருங்க.
ஏய்,
வாவ், கலர் மாறிடுச்சு. நீங்க எல்லாரும் கொஞ்சம் புரியுது.
ஆடியன்ஸ், சீரியஸா எதுவும் நடக்கல, மேஜிக் தான் நடக்குது. கொஞ்சம் சத்தமா சிரிக்கலாம், கை தட்டலாம்.
ஆமா, கலர் மாறிடுச்சு.
கலர் மாறிடுச்சு.
ஆ.
ஓகே, நீங்க மனசுக்குள்ள நினைச்ச பொருளை முன்னாடி வந்து போங்க.
ம் ம்
மைக்கு மைக்கு இப்படி வச்சு பிடிங்க பிடிங்க. ஒரு மேஜிக் பண்றாரு போ.
சரி ஓகே, அந்த பொருளை மட்டும், ஐ மீன் அந்த ஆளை மட்டும் மனசுல நினைச்சுக்கோங்க.
ம் ம்
ஓகேவா? நீங்க அந்த பொருளை எவ்வளவு ஸ்ட்ராங்கா கண்ணை முடிக்கோங்க, கண்ணை முடிக்கோங்க, ஏன்னா
ம்
ஆனா நீங்க நினைக்கிறது இங்க வரப்போகுதுன்னு
பார்க்கக்கூடாது.
ம்
ஆமா, நீங்க மனசுக்குள்ள நினைக்கிறது வரப்போகுது.
எந்த பிளானும் கிடையாது.
ஓகே, ஸோ
ஆ
எல்லாரும் கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம்,
அதனால இங்க வச்சு
ஆ
தூரமா இருக்கவங்க எல்இடி பாருங்க.
ம்
இல்ல இல்ல இல்ல, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஸோ அந்த இல்ல இல்ல இல்ல, ஒன்றும் இல்லை.
தம்பி, எதுக்குடா ரெடி பண்ற என்ன?
நோ நோ நோ, அவங்க கலாய்க்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது.
ஆ
சிம்பிள்.
ம்
Okay, so free free hands வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஓகே, இப்போ நான் உங்கள்கிட்ட அந்த கர்ச்சிப் கழுத்துல மாட்டியிருக்கேன்ல, அதை மட்டும் வந்து கொஞ்சம்
ம் ஏதா
ரெண்டு கையில பிடிச்சிக்கலாம். இந்த கையில ஒரு கர்ச்சிப்பையும் இந்த எண்டு ஒரு எண்டு மட்டும்.
ஆ
ஓகே, மைக் வாங்கிக்கோங்க. ஸோ இந்த ஒரு எண்டை ஒரு கர்ச்சிப்பில் பிடிச்சிக்கலாம். ஓகேவா?
ரெடி.
ஓகே,
அண்ணனை குழந்தையாக்கிட்டாரு.
thank you D J. சரி ஓகே, நான் ஒன் டூ த்ரீ சொல்லும் போது இந்த கர்ச்சிப்பை வெளியே எடுத்துடணும்.
ஆ ம்
ஓகேவா? ஸோ ஓகே, கேமரா ஜூம் வந்துக்கோங்க. Okay, one two.
என்ன சதீஷ்?
ஆ சூப்பரு.
இதான் நீங்க நினைச்ச ஆளா?
அண்ணா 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 அதிகமா ஃபீல் பண்ணாதீங்க, நான் எதிர்பார்த்த ஒண்ணு
அண்ணா
என் தங்கச்சி போட்டோ வந்திருக்கு, நீங்க ஒன்றும் நினைச்சுக்காதீங்க.
உங்க தங்கச்சியா ராஜா? உனக்கு உனக்கு பெரியமா
பாத்தீங்களா பிரதர்?
ஒரு நிமிஷம்.
முறையாவது தெரியுதா?
அந்த போட்டோல வந்தது வேற யாரும் இல்ல, நம்முடைய தானே தலைவி சன்னி லியோன் அவர்கள்.
இல்ல எனக்கு புரியல, சன்னி லியோனை தெரியாதவங்க இருப்பாங்கன்னு அதுக்கு ஒரு விளக்கம் வேற கொடுக்குறீங்களே.
அது அப்படியே கேமரா ஜூம் பண்ணிடுங்க.
அண்ணா அது உங்க கூட இருக்காங்கல்ல
கூட இருந்தவனா கூட தெரியாம இருக்கலாம் இங்க நேரம் இருந்தாலும்.
சரி ஓகே,
அண்ணா, இன்னையிலிருந்து நான் உங்களை அண்ணன் சொல்றதை நிப்பாட்டிக்கலான்னு இருக்கேன். அவங்க உங்களை சிஸ்டர்னு சொல்லி போட்டிருக்கேன் அதுல.
சரி ஓகே. இப்போ என்னன்னா உங்களுக்கு பொருள் ஏதாவது பிடிச்சிருக்கும் நீங்களே இப்போ ஆள் நினைச்சது ஆள் வந்து ஆள் வந்துட்டாங்க, சித்தி வந்துட்டாங்க. ஓகே சரி, இதே அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஃபேவரட்டான பொருள் ஏதோ ஒன்று நினைச்சுக்கலாம். ஓகேவா? சரி ஓகே, அதை எனக்கு மட்டும் காதுல சொல்லுங்க, மைக்ல சொல்லக்கூடாது. சில்கா? என்னன்னா ஒரு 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 ஃபேமிலி ஃபங்க்ஷன் ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் அது போய் சில்க் இதெல்லாம், ஏன்னா நாங்கள் கேஎஸ்ஆர் இன்ஸ்டியூட்ல அப்படியே இது பண்ணல.
சரி, என்ன இப்ப என்ன எல்லாருக்கும் பிடிச்சதுதான் என்ன?
ஓகே, சில்க்லாம் நம்ம தப்பு, நம்ம வேற ஒரு நாள் வச்சுக்கலாம்.
எந்த ஃபேமிலிக்கு சிலுக்கு தெரியாதுன்னு சொல்லு. நீ என்னமோ ஃபேமிலி ஃபங்க்ஷனு. ஏய் சன்னி லியோன்லாம் இப்பதான்
சிலுக்கு தான் முக்கியம். அவன் கிடக்குறான், சிலுக்கு தான் முக்கியம்.
சரி ஓகே. ஸோ சில்க் கேட்டீங்கல்ல, ஸோ இப்போ என்ன பண்ண போறோம்னா சும்மா என் பாக்கெட்ல இருந்து கையை விட்டு எடுத்தா ஒன்றும் இருக்காது, ஏன்னா ஒன்றும் இல்லை. ஸோ சில்க் கேட்டீங்கல்ல,
ஒண்ணு இல்லாத பாக்கெட்லயா கையை விட்டு இருக்க நீ.
உங்களோட உங்களோட பாக்கெட்ல பாருங்க, உங்களோட பேக் பாக்கெட்ல பாருங்க.
காசு இருக்கா எடுத்துக்கோ.
இந்த சிலுக்கு தான் சொன்னியா நீ?
நான் இந்த சில்க் தான் சொன்னேன், ஆடியன்ஸ் தான் வேறவே மாத்திட்டாங்க.
ஓ
அண்ணா. ஆனா உண்மையிலே நீங்க நினைச்ச சிலுக்கு எதுங்க?
இல்ல, இந்த சிலுக்கு தான்.
நிஜமாலுமா? வீட்டுக்கு தேவைன்னு சொன்னீங்களே.
வேற எதுவும் வச்சிருக்கீங்களா? இல்ல.
இல்ல இல்ல இல்ல, வேற எதுவும் வைக்கல, வேற எதுவும் வைக்கல.
Super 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 bro, super bro. Magic மூலமா வந்து வித்தகனையே கலக்கிட்டீங்க.
So thank you.
பேசுப்பா.
So இந்த ஸ்டேஜ் எனக்கு கிடைச்சது வந்து ஒரு நாலு பேர்த்தினால. ஒன்று வந்து என்னோட ஹெச்ஓடி சார் கார்த்திகேயன் சார், இன்னொன்று என்னோட பிரின்சிபால் கோபாலகிருஷ்ணன் சார், அண்ட் என்னோட சிஇஓ மேம். என்ன எனக்கு என் ஃபர்ஸ்ட் வீடியோ ஃபார்வர்டு எல்லாத்துக்கும் பண்ணது சிஇஓ மேம் தான். ஸோ thank you ma'am. அப்புறம் தென் என்னோட ஃப்ரெண்ட் நிக்கில் பிரவீன். ஸோ அவன் வந்து எனக்கு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணியிருக்கான். So Nikhil Praveen.
Super super
Thank you thank you. ஒரு தடவை வருண் ராஜா அவர்களுக்கு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். இவ்வளவு நேரம் நமக்காக சூப்பரான மேஜிக்ஸ்லாம் பண்ணார். ரொம்ப நன்றி Varun. Thank you so much.
super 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 super.
Thank you thank you.
Anna Anna magic enjoy பண்ணீங்களா அண்ணா?
நல்லா பண்ண ப்ரோ.
எப்படி?